ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறோங்க. அதாவது உங்கள் scan report மட்டுமே போதுங்க. இந்த ரெண்டு டிப்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டி செவன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஆனா பெண்ணான்றது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து பெரிய ஸ்டோரிக்குள்ளே நம்ம போக வேணாம். நிறைய ரீசனால் ஒரு சில பேர் எனக்கு பெண் குழந்தை தான் வேணும்னு கேட்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் இல்லைங்க எனக்கு ஆண் குழந்தை வேணும்னு கேட்பாங்க. எந்த குழந்தை பிறகுதோ அது நம்ம கையில் கிடையாது. ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்ற ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் எனக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கு. என் தங்கச்சிக்கு, என் சித்தி எல்லாருக்குமே வந்து ரெண்டு ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. அதோட சிம்டம்ஸ்லாம் வச்சு இந்த வீடியோவில் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. இது ராம்சி தியரி அப்படின்றத சொல்லுவாங்க. அதாவது நிறைய பேருக்கு இப்போலாம் குழந்தை பிறக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஓகே தான். ஜஸ்ட் இது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான், சரிங்களா? இது நிறைய பேருக்கு அக்யூரேட்டாக இருந்திருக்கு. ராம்சி தியரி அப்படின்றத சொல்லுவாங்க. ப்ளசண்ட்டாக வந்து ஆன்டீரியராக போஸ்டீரியர்ன்றதை வே வேறு பக்கம் அதை விட்டுருங்க. ப்ளசண்ட்டாவோட பொசிஷன் இருக்கு இல்லைங்களா? ப்ளசண்ட்டாவோட பொசிஷன் வச்சு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றது ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாங்க. அதாவது ப்ளசண்டா பொசிஷன் வந்து இடதுபுறமாக இருக்குது அப்படின்றப்போ அது வந்து கேர்ள் பேபிங்க. வலதுபுறமாக இருக்குது அப்படின்றப்போ அது பாய் பேபி. மொத்தம் மேலே கீழே இருக்கும். இடதுபுறமாக இருந்து அது மேலேயோ இருக்குது இல்லை கீழேயோ இருக்குன்றப்போ அது வந்து கேர்ள் பேபி. இதே வலதுபுறமாக இருக்குது மேலேயோ இருக்குது கீழேயோ இருக்குன்றப்போ அது வந்து பாய் பேபிங்க. ப்ளசண்ட்டாவோட பொசிஷன் வச்சு தான் சொல்கிறேன். மோஸ்ட்லி ஆன்டீரியர் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்றப்போ என்ன குழந்தை பிறகுது, பெண் குழந்தை பிறகுது. போஸ்டீரியர் இருந்துச்சு அப்படின்றப்போ ஆண் குழந்தை பிறகுது. அதை நான் பற்றி சொல்ல வரல, ப்ளசண்ட்டாவோட பொசிஷன் வச்சு சொல்ல வரேன். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. ஸ்கல்ப் தியரின்றது சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா மண்டை ஓட்டை வச்சு கூட குழந்தை வந்து இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணுறப்ப குழந்தையோட எந்த உறுப்பும் நம்மளால் பார்க்கவே முடியாது. கைகள், கால்கள், மண்டை ஓடு, முட்டி, அது மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் ஸ்கேன் பண்ணுறப்ப டாக்டர் வந்து உங்கள் குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்த்துப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க பாப்பாவோட மண்டையோட்டை வச்சு உங்களுக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை சொல்ல போகிறேங்க. உங்களுடைய இது நிறைய பேருக்கு கரெக்டாகவும் இருந்திருக்கு. இது டென் வீக்ஸ்லேயே வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த மண்டையோடு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, ரவுண்டாக இருக்குது அப்படின்றப்ப வந்து அது வந்து ஆண் குழந்தை. அது சின்னதாக இருக்குது, குட்டியாக இருக்குது அப்படின்றப்ப அது பெண் குழந்தை. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இது வந்து கரெக்டாக இருந்திருக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு வேலை இது இருக்கான்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டில். அதே மாதிரி நெத்தி சொல்லுவோம் இல்லைங்களா, ஆண் குழந்தையாக இருந்தாங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் பார்க்குறப்போ நெத்தி வந்து ரொம்ப ஏர் நெத்தியாக இருக்கும். சரி, நான் இது எது எப்படி வச்சு நான் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் வச்சவே நார்மலாக பார்க்கலாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு ஆண் குழந்தைக்கான சிம்டம்ஸ்லாம் இருக்குது, பெண் குழந்தைக்கான சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியுது அப்படின்றப்ப அது தெரிஞ்ச பிறகு உங்களுக்கு இதெல்லாம் வச்சு கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரெக்னென்சி என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரீசெண்டாக நேற்று கூட என் வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணுக்கு வந்து பாய் பேபி பிறந்திருக்கு. அவங்களுக்கு வயிறே கிடையாது, நார்மலாக இருந்தாங்க. பயங்கரமான வாமிட்டு, அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகாது. அந்தளவு சுகர் பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க நார்மல் டெலிவரி ஆகாது ஆகாதுன்னு. அப்போலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அவங்க நார்மல் டெலிவரியில் அழகாக மூன்றரை கிலோவில் குழந்தை பிறந்திருக்காங்க. அதனால் இவங்களுக்கு தான் நார்மல் டெலிவரி ஆகணும், இவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகாதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. எல்லாமே நார்மல் தான். ஸோ உங்களுக்கு ப்ளசண்ட்டாவோட பொசிஷன், ஆன்டீரியரா போஸ்டீரியரா, ஸ்கல்ப் தியரி இதெல்லாம் வச்சு சொன்னேன் இல்லையா? இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேங்க.
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசணும் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு பார்க்குற மிக முக்கியமான விஷயம். நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே பாப்பாவோட ஹார்ட் பீட் இருக்கும் இல்லையா, ஆண் குழந்தையாக இருந்துச்சு அப்படின்றப்போ ஒன் ஃபார்ட்டி பிலோவாக தான் இருக்கும். பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா ஒன் ஃபார்ட்டி அபோவாக தான் இருக்கும். மோஸ்ட்லி இதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் மொத்தம் மூணு விஷயங்கள். ஒன்று வந்து ப்ளசண்ட்டாவோட பொசிஷன், ப்ளசண்ட்டாக வந்து ரைட் சைடாக இருந்து, அதாவது வலதுபுறமாக இருந்து அது ஆண் குழந்தை. ப்ளசண்ட்டாவோட பொசிஷன் லெஃப்ட் சைடாக இருந்து அது வந்து பெண் குழந்தை. அதாவது பாப்பாவோட ஹெட்டு ஷேப் வச்சு சொல்லி கொடுத்தேன். ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் அது வந்து ஆண் குழந்தை, ரவுண்ட் ஷேப்பில் இருந்தால் அது வந்து பெண் குழந்தை. அதே மாதிரி ஏர் நெத்தியாக இருந்தால் வந்து ஆண் குழந்தை, நார்மல் நெத்தியாக இருந்தால் பெண் குழந்தை. இது எல்லாமே இது வந்து நிறைய பேருக்கு எனக்கு மோஸ்ட்லி அக்யூரேட்டாக கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி பேபி கிக்கிங் வச்சு கூட சொல்லுவாங்க, பயங்கரமாக மூமெண்ட் அதிகமாக பேபி கிக்கிங் இருக்குது அப்படின்றப்போ அது பெண் குழந்தை, ஆண் குழந்தைன்றப்ப பேபி கிக்கிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கீழே ஷேர் பண்ணவங்க மற்றவங்க தெரிஞ்சுப்பாங்க. Okay sister, thank you.